Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இன்று 14/6/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி மதியம். இன்றைக்கி வந்து ஜூன் மாதம் திதி மதியம், திருதியை திதி மதியம் 3:27 மணி வரை. அதற்கு பிறகு சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதி உத்திராட நட்சத்திரம், நாள் முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:30 to 9, Rahu காலம் காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் அதிகாலை 5:48 மணி வரை ரிஷபம், அதற்கு பிறகு மிதுனம். சங்கடகர சதுர்த்தி இன்று விநாயகர் வழிபாடு. அதிகாலை சூரிய உதயம் 5:54, அஸ்தமனம் மாலை 6:32, சந்திர உதயம் இரவு 9:23, நாளை காலை 8:24 சந்திர உதயம். இன்றைய கிரக நிலவரம். இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி நட்சத்திரம் நன்மையான நாள். பரணி நட்சத்திரம் வருமானம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். ரிஷபம் கார்த்திகை நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். ரோகிணி எதிர்பார்த்த பணம் வரும். மிருகசீரிடம் மனதில் இருந்த குழப்பம் விலகும். மிதுனம் கவனமாக செயல்படவும். மிருகசீரிடம். திருவாதிரை பணியிடத்தில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தினரின் ஆலோசனை அவசியம். புனர்பூசம் திட்டமிட்டபடி வேலைகளில் குளறுபடி உண்டாகும். கடகம் பிறரை புனர்பூசம் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டும். பூசம் கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை விலகும். ஆயில்யம் செல்வாக்கு உயரும். சிம்மம் உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். பூரம் இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உத்திரம் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உறவினர்கள் உங்கள் வீடு தேடி வருவர். கன்னி உத்திரம் தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்தம் வியாபாரத்தில் இருந்த தடைகள் கண்டறிந்து சரி செய்வீர்கள். துலாம் எதிர்காலம் பற்றிய எண்ணம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரம். சுவாதி தாய்வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். விசாகம் அறிமுகம் இல்லாதவர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். விருச்சிகம் விசாகம் எதிர்பார்த்த தகவல் வரும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும்.
அனுசம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கேட்டை அரசியல் செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராகும். தனுசு மூலம் நேற்றைய பிரச்சனை முடிவு வரும். பூராடம் வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உத்திராடம் வேலையில் ஏற்பட்ட தடை விலகும். மகரம் உத்திராடம் வேண்டிய அதாவது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். திருவோணம் மனக்குழப்பம் அடையும். புதிய வேலையை தவிர்த்து விடுங்கள். அவிட்டம் உங்கள் எதிர்காலம் பற்றி யோசிப்பீர்கள். கும்பம் அவிட்டம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சதயம் வியாபாரம் விருத்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். பூரட்டாதி செலவு அதிகரித்தாலும் நடக்க வேண்டிய வேலைகள் நடக்கும். மீனம் பூரட்டாதி பணியிடத்தில் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை தீரும். உத்திரட்டாதி ஆர்வத்துடன் செயல்படுவீர். ரேவதி வருமானம் அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு சாதிப்பீர்கள். பொதுப்பலன் பூசம் அனுசம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். மிதுன ராசிக்காரர்கள் செயல்களில் சங்கடம் ஏற்படும். பிரச்சனைகள் தேடி வரும். ஆபரண தங்கத்தின் விலை வந்து புதிய உச்சம். நேற்று வந்து 74,360 ரூபாயாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளி வந்து 120 ரூபா. ஒரு கிலோ 1,20,000. தங்கமும் வெள்ளியும் விலை உயர்ந்து கொண்டே தான் போகிறது. என்னன்னு ஒன்றும் புரியல. அகமதாபாத்து என்னோட இன்சிடெண்ட்டுக்கு நம்ம ரொம்ப மன வருத்தம் அடைகிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை இன்றைக்கி வந்து பெருமாளுக்குரிய நாள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேரும் கிடந்திங்கு படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். சனிக்கிழமை 31ஆம் நாள், அதாவது வைகாசி 31 நாளை. நாளைக்கு வந்து ஆனி 1ஆம் நாள். நமக்கு வந்து தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நம்ம அரிசி பருப்பு கல்லுப்பு மஞ்சள் பூ வாங்குவோம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே இருக்கிறத வச்சு சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. வைகாசியின் கடைசி நாள், அழகான வைகாசி மாதத்திற்கு விடை கொடுத்து நாம் ஆனி மாதத்தை வரவேற்போம். சங்கடகர சதுர்த்தி, நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்ற இந்த சங்கடகர சதுர்த்தியை நாம் நிறைவாக நிறைவு செய்து அதே நமது பிள்ளையாரின் அருளால் நாம் ஆனி மாதத்தை நாம் வரவேற்போம். நாளை ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆனி 1ஆம் நாள், ஜூன் மாதம் 15ஆம் நாள்.
இப்போ வந்து இந்த இப்போ நடக்கிறது வந்து விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம், நாளைக்கு ஆனி மாதம் கலியுகா இந்த மாதம் நாளைக்கு விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 1ஆம் நாள் கலியுகாதி சாலிவாகனம் கலியுகாதி 5127 சாலிவாகனம் 1947 ஆங்கில வருடம் ஜூன் ஜூலை 2025 பசலி மாதம் 14:34 35 கொல்லம் 1200 சேஷ்ட ஆஷாடமி உத்தராயண புண்ணிய காலம் கிருஷ்ம ரிது மிதுன மாதம். எல்லோரும் ஏற்கக்கூடிய புதுக்கல்வி திட்டம் அறிமுகமாகும். மழை குறையும். காற்றினால் வாழை மரங்கள் சேதமாகும். புத்திசாலித்தனம் உள்ள ஆண் குழந்தைகள் அதிகம் பிறப்பார்கள். அதாவது இந்த ஆனி மாதம் நாளை பிறக்கின்றது. கரிநாள் மிதுன ரவி 6:44 காலை சிரவண பரதம் சூன்யதிதி சட்சிதி வை சிரார்த்தம்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் வந்து போத்தாயன அமாவாசை, வராகி நவராத்திரி பூஜை ஆரம்பம் இந்த மாதம் ஃபுல்லாக. ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம் வந்து ஆனி 17 நடராஜர் ஆனி திருமஞ்சனம், வாக்கியப்படி சஷ்டி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஓம் நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். சனிக்கிழமையாக இருக்கிறதுனால அவரை நினைக்காம இருக்க முடியாது. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஓகே, ரொம்ப மழையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழை பேஞ்சிட்ருக்கு பாருங்கள், தூறல் ரொம்ப விழுது. அதனால் எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. கிளைமேட் எல்லா இடத்துலையுமே மழை. நமது இந்திய திருநாட்டில் நடந்த அந்த ரொம்ப அந்த அதாவது ஏரோப்ளைன் க்ரஷ் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. அனைவருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நினைத்தாலே நமது ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லா வீட்லேயும் குழந்தைங்க ஸ்கூல் திறந்துட்டாங்க. புக்கு, நோட்டு, பென்சில் எல்லாம் சுற்றி சுற்றி குழந்தைங்க இதை இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆதியாப்பா வந்து இப்போ ப்ரீகேஜிக்கு ஸ்கூல் சேர்த்துட்டாங்க, போயிட்டுருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மழை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உட்காந்து எதுவும் என்னால் படிக்க முடியல. மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவனுடைய அன்பு நம்மை ஆளும். எத்தனையோ திருநாமங்கள், அத்தனையும் வேதங்கள், அதில் எந்த நாமம் சொன்னால் என்னருகில் வருவாய். கோபியர்கள் கூட்டத்திலே கொஞ்சியாடி மகிழ்ந்தாயோ, குழலூதி அனைவரையும் மெய்மறக்கச் செய்தாயோ. உன் கானமழையில் நனைந்திடவே வேணுகோபாலா என்றிடவா, பாஞ்சாலிக்கு அருளிடவே துயிலுடன் வந்தாயே கண்ணா கண்ணா என்றழுக்க கருணைமழை பொழிந்த அவ்வாறே நான் அழைத்தால் விரைந்து அருகில் வருவாயா. கஜேந்திரனுக்கு அருளிடவே கருட வாகனத்தில் வந்தாயே, ஆதிமூலமே என்றழைத்தால் அனுகிரகம் செய்வாயா. சகஸ்ரநாம நாயகனே சங்கு சக்கர பூசணனே, பார்த்தனுக்கு சாரதியாய் பாண்டவர்க்கு வெற்றி தந்தாய், பார்த்த சாரதியே என்றழைத்தால் பக்தனுக்கு துணை வருவாய். ராமாயண நாயகனே ஸ்ரீராமா என்று அழைத்திடவா மாதவனே கேசவனே மதுசூதனா கோவிந்தா வாமனனே நாராயணா திருவேங்கடனே வைகுந்தா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா ஸ்ரீதரனே ஜெய் கிருஷ்ண என்று சொல்லி அழைத்தாலும் எங்கிருந்து நினைத்தாலும் பக்தி வென்றே போதும் பரிவுடனே வந்திடுவாய். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.